சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே ஆகஸ்ட் ஒன்று முதல் சில திடீர் மாற்றங்கள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. அது என்னென்ன மாற்றங்கள், அனைவருக்குமேவா இல்லை ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தானா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கிகள் பேங்க் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வகையான பேங்க்ஸ் இருக்குது. அதில் S B I, I C I C I bank, Canara bank, Indian bank, Axis bank சொல்லி ஒரு சில பாப்புலரான பேங்க்ஸுமே இருக்குது. நீங்கள் நீங்கள் எந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த அமலுக்கு வந்திருக்கக்கூடிய விதி பொருந்தும். இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்றது ஒருத்தரால் கூட யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பாப்புலர் ஆகிட்டு இருக்குது இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்றது. ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா கூட இப்போ நிறைய பேர் யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் மூலமாக தான் பணத்தை செலுத்துகிறாங்க. கையில் காசு வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்பவே ரேரான பீப்புள் தான் வச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நீங்கள் ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இல்லை பேங்க் ரிலேட்டடான ஆப், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐ ஆன எஸ்பிஐக்குன்னு பார்த்தோன்னா யோனோ கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிஹெச்ஐஎம் ஆப்ஸ், இந்த மாதிரி எந்த ஒரு யூபிஐ டிரான்சாக்ஷன் ஆப் யூஸ் பண்ணாலுமே உங்கள் அனைவருக்கும் தான் இப்போ ஒரு முக்கிய அறிவிப்புகளை ஆகஸ்ட் ஒன்று முதல் வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரூல்ஸாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் யூபிஐ ஆப்ஸ் யூஸ் பண்ணி இதுக்கு மேலே வங்கியில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி டைம்ஸ் மட்டும்தான் வந்து செக் பண்ண முடியும். அதாவது செக் பேலன்ஸ் அப்படின்றத செக் பண்ணுறது சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய விதியாக நீங்கள் கூகுள் பேயில் உங்களோட மொபைல் நம்பரை இணைச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபோன்பேயில் not linked அப்படின்ற மாதிரி இப்போல்லாம் ஷோ ஆகிட்டுருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் மட்டும்தான் உங்களால் வந்து நான் அந்த நம்பரை வங்கி கணக்குடன் எந்த நம்பர் இணைச்சிருக்கு, எப்படி லிங்க் பண்ணணும் அப்படின்றத பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது முக்கிய மாற்றமாக நிறைய பேர் இஎம்ஐ செலுத்திட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறது, மந்த்லி மந்த்லி பேமெண்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான ஆட்டோ டெபிட் முறை எந்த ஒரு நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகக்கூடிய அந்த பணத்திற்கு ஒரு டைம், பர்டிகுலர் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு டேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த டேட்டில் இவங்க இப்போ சொல்லக்கூடிய அந்த டைம்குள்ளார தான் வந்து ஆட்டோமேட்டிக் அப்படின்றது டெபிட்ன்றது பண்ண முடியும். அதாவது காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரையும், அதுக்கப்புறம் ஆட்டோ டெபிட் பண்ண முடியாது. ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து இரவு ஒன்பதரை மணிக்குள்ளே வந்து ஆட்டோ டெபிட் அப்படின்றத பண்ணியிருக்கணும். அதற்கு மேலே அனுமதி கிடையாது அப்படின்றத வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த
நான் சொல்லியிருக்கக்கூடிய பர்டிகுலர் டைமில் மட்டும்தான் இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிற அமௌண்ட்லாம் டெபிட் ஆகும். அண்ட் முக்கிய மாற்றமாக கூகுள் பே ஒரு சூப்பரான அப்டேட்டையும் வெளியிட்டிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் பேமெண்ட் பண்ணணும்னா ஒரு particular number four digit or six digit வந்து ஒரு நம்பர் போட்டால் தான் வந்துட்டு ஓப்பன் ஆகும், டிரான்சாக்ஷனே நடக்கும். ஆனால் இதற்கு மேலே ஃபிங்கர் பிரிண்ட் முறையை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சிங்க அப்படின்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்து டிரான்சாக்ஷன் நடக்கும். ஸோ இந்த புதிய அறிவிப்புகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.